நீண்டு நெருங்கும் இதயங்களை. மௌனமாய் விரிகிறது இதயம் நீரருவி போல் கபடம் இல்லாமல். அதன் காதல் அறியாது மனித சமூகத்தின் வேடங்கள். பலம் பார்த்து அழகு பார்த்து மனதை இழக்காமல் புரிந்துணர்வு போல் காதல் பிறந்தால். நீண்டு நெருங்கும் இதயங்களை அன்பில் காட்டும் சொர்க்கங்களை சங்கக் காதல்கள் ஆய்ந்தறிந்தே எழும் பின் தேரைப் பற்றிய கொடி போல. இதயத்தினுள் சென்று பேரன்பைத் தொழும். பேரன்பே பெருநெருப்பாகிக் காதலாகிக் கதிரவனாய் உரு இல்லா உருவம் பெறும். நேசித்த இதயங்களை நேர்வழியில் பயணமாய் விடும். காதலின் உச்சத்தில் ஆதரவாய் மாலை இடும். இணைந்த இரு இதயம் காதல் கொண்டாடும் மலர்ந்த பூக்களாய் கவிகள் பல பாடும். தமிழோடு கவிதைப் பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.